Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கிடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 867. தலைப்பு பூமி பந்து தொடர் 44. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் பிறக்கும் முன்னேயும் கருவிலே இருக்கும்போதும் நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் போதும் நம்மை நன்கு அறிபவனாக இருக்கின்றான். நாம் மனிதனை படைத்தோம், அவனுடைய மனம் அவனிடம் என்ன பேசுகிறது என்பதையும் நாம் அறிவோம். அவன் உயிர் நரம்பை விட அவனுக்கு மிகச் சமீபமாகவே இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே நாம் யோக்கியவான்கள், உத்தம புத்திரர்கள், தூயவர்கள் என்றெல்லாம் நம்மை நாமே பறைசாற்றிக் கொள்வதை விட நம்முடைய பலம் பலகீனத்தை, நன்மைகள் தீமைகளை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லதீன எஜ்தனிபூன கபாயிரல் இஸ்மி வல் ஃபவாஹிஷ இல்லல் லமம் இன்ன ரப்பக வாசிஉல் மஅஃபிரஹ் ஹுவ அஅலமு பிக்கும் இது அன்ஷஅக்கும் மினல் அர்தி வ இது அன்தும் அஜின்னத்துன் ஃபீ புதூனி உம்மஹாத்திக்கும் ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. நன்மை செய்வோர் யார் எனின் எவர்கள் அறியாமல் ஏற்பட்டுவிடும் சிறு பிழைகளை தவிர பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்து கொள்கிறார்களோ அவர்கள். நிச்சயமாக உம்முடைய இறைவன் மன்னிப்பதில் தாராளமானவன். அவன் உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கிய போதும் நீங்கள் உங்கள் அன்னையரின் வயிர்களில் சிசுக்களாக இருந்தபோதும் உங்களை நன்கு அறிந்தவன். எனவே நீங்களே உங்களை பரிசுத்தவான்கள் என்று புகழ்ந்து கொள்ளாதீர்கள். யார் பயபக்தி உள்ளவர் என்பதை அவன் நன்கறிவான். 53வது அத்தியாயத்தின் 32வது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒரு முறை ஹிந்த் பின் உத்பா பின் ரபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன் இப்பூமியின் மேலுள்ள வேறெந்த வீட்டார் இழிவடைவதை விட உங்கள் வீட்டார் இழிவடைவதே எனக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்து வந்தது. நான் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு இன்று பூமியின் மேலுள்ள வேறெந்த வீட்டார் கண்ணியம் அடைவதை விட உங்கள் வீட்டார் கண்ணியம் அடைவதே எனக்கு மிகவும் விருப்பமானதாக மாறிவிட்டது என்று கூறினார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த ஏக இறைவன் மீது ஆணையாக உனது இந்த விருப்பம் மென்மேலும் அதிகரிக்கும் என்று கூறினார்கள். பிறகு ஹிந்த் பின் உத்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் கணவர் அபூ சுபியான் கருமையான மனிதர், கஞ்சத்தனமுடையவராக இருக்கிறார். அவருக்குரிய செல்வத்திலிருந்து அவருக்கு தெரியாமல் என் பிள்ளைகளுக்கு நான் உணவளித்தால் அது என் மீது குற்றமாகுமா என்று கேட்டார். அவரிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், குற்றம் இல்லை, நியாயமான அளவுக்கு எடுத்தால் என்று பதிலளித்தார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 3532வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது உங்களிடம் கூறினார்களா என்று அபுத்துபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டபோது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உங்களுக்கு ரகசியமாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு ரகசியமாக சொன்ன ஏதேனும் விஷயத்தை எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேட்டோம். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் மறைத்துவிட்டு எதையும் என்னிடம் மட்டும் ரகசியமாக சொல்லவில்லை. ஆயினும் அவர்கள் அல்லாஹ் அல்லாத மற்றவர் பெயரில் பிராணியை அறுத்தவனை அல்லாஹ் சபிக்கின்றான். மார்க்கத்தில் இல்லா புதிய விஷயங்களை மார்க்கத்தின் பெயரால் பிதத் உருவாக்கியவனுக்கு அடைக்கலம் அளித்தவனை அல்லாஹ் சபிக்கின்றான். தம் பெற்றோரை சபித்தவனை அல்லாஹ் சபிக்கின்றான். பூமியின் எல்லைக்கல், மைல்கல், வரப்பு உள்ளிட்ட அடையாளங்களை மாற்றி அமைத்து பிறர் நிலத்தை அபகரிப்பவனை அல்லாஹ் சபிக்கின்றான் என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார். இச்செய்தியும் சஹீஹ் முஸ்லிமிலே 4002வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே வரம்பு மீறாமல், மற்றவர்களுடையதை அபகரிக்காமல், உண்மையான முறையிலே நல்ல முறையிலே பொருளீட்டு வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.